வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்லின் சிந்தனைக்களம். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். உண்மையும் நேர்மையும் உயர்வை தரும். இதை நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு அரசர், அவருக்கு வாரிசு கிடையாது. அரசர்கள்லாம் தங்களுடைய வாரிசு தான் அடுத்த பட்டத்துக்கு உட்கார வைப்பாங்க இல்லையா, இளவரசர் ஆக்குவாங்க. அதுக்கப்புறம் அவர்களை அரசராக நியமிப்பாங்க. அவர்களுடைய காலத்துக்கு அப்புறம் அவர்கள் தான் அரசராக வருவாங்க. ஆனா இந்த அரசருக்கு வாரிசு கிடையாது. அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மந்திரி சபையில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் கூப்பிட்டு, நாடு முழுக்க தேடுங்க, நாடு முழுக்க தேடுங்க, நேர்மையான நாலு பேரை நீங்க கண்டுபிடிச்சு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்கு அரசரே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நான் எப்படி இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நேர்மையாக உண்மையாக துன்பம் இல்லாத வகையில் ஆட்சி செய்கிறேனோ அதே போல எனக்கு பின் ஒருவர் வந்து இதே நேர்மையோடும் உண்மையோடும் இந்த மக்களை ஆட்சி செய்யணும். அதற்கான நபர்களை நான் கண்டுபிடிச்சு அதுல ஒருத்தரை செலக்ட் பண்ணி நான் அரசரா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்றார். கடைஞ்சு எடுத்து தேடுறாங்க, நாலு திசையும் போறாங்க, போய் கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில நாலு திசையில இருந்து நாலு பேரை கூட்டு வராங்க. நாலு பேரையும் அரண்மனை கூட்டு வந்து வச்சு அரசருக்கு அறிமுகப்படுத்துறாங்க. அரசர் வந்து அவங்க எல்லாரையும் பாக்குறாரு, பேசுறாரு, நிறைய கேள்வி கேட்கிறாரு. ஓகே, இவர்களெல்லாம் மிகவும் நேர்மையான மனிதர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டு இங்க வந்திருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட், ஒரு சின்ன தேர்வு. என்ன அப்படின்னு சொன்னா, நான் ஒரு விதை கொடுப்பேன். அந்த விதையை வந்து நாற்பது நாள் உங்களுக்கு டைம் தரேன். நாற்பது நாள் கழித்து அந்த விதையை பயன்படுத்தி யார் நல்ல செடியாக வளர்த்து கொண்டு வருகிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த அரசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் கையிலையும் ஒரு பொட்டலத்துல விதையை வச்சு கொடுத்து அனுப்பிடுறாரு. இந்த நாலு பேரும் போறாங்க. நாற்பது நாள் மெனக்கெட்டு அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. நாற்பது நாள் கழிச்சு நாலு பேரும் வராங்க. ஆளுக்கு ஒரு இதை தொட்டியை தூக்கிட்டு வராங்க, செடி வளர்த்துருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ ஒவ்வொருத்தரும் மெனக்கெட்டு வளர்த்ததெல்லாம் பற்றி சொல்றாங்க. நான் இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இவ்வளோ தண்ணி ஊற்றுனேன், அவ்வளோ உரம் வச்சேன், இவ்வளோ எரு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செடியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. நாலாவதா ஒருத்தர் வந்தார், வெறும் தொட்டியை கொண்டு வந்து, மண் தொட்டியை கொண்டு வந்து வச்சிட்டார். என்னப்பா உன்னுடைய விதையை நீ முளைக்க வைக்கலையா, செடியாக்கலையான்னு சொல்லிட்டு அரசர் கேட்கிறார். அப்போ அரசர் சொன்னாரு, அந்த சாரி அந்த மனிதர் சொல்றாரு, நீங்க கொடுத்த விதை வந்து முளைக்கவே இல்லை அரசரே, அதனால அந்த விதையை அப்படியே உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துடலான்ட்டு எடுத்துட்டு வந்தேன். நான் அந்த தொட்டியில போட்டு வச்சேன், நானும் உரம் போட்டேன், எல்லாம் போட்டேன், ஆனா முளைக்கவே இல்லை. அதன் பிறகு அதை கொஞ்சம் ஏன் முளைக்கல அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அது வந்து நார்மலான விதை இல்லை, வேக வைக்கப்பட்ட விதையா இருந்துச்சு. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன காரணத்துக்காக இது நீங்க என்கிட்ட கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் அதை அப்படியே உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்கலான்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் அரசர்கிட்ட சொல்றார். அரசர் வந்து அந்த நபரைத்தான் தன்னுடைய நாட்டுக்கு அடுத்த வாரிசாக அறிவித்தார். ஏன்னா நாலு பேருக்குமே அவர் வேக வைத்த விதையை தான் கொடுத்திருந்தார். வேக வைத்த விதை வந்து முளைக்காது, என்ன பண்ணாலும் முளைக்காது. அதை கண்டுபிடித்து நேர்மையாக நடந்து கொண்ட அந்த நான்காவது மனிதனை நாட்டுக்கு அரசனாக அறிவிக்க அந்த அரசர் முடிவெடுத்தார். நாம கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை, நம்ம கூட பழகக்கூடிய மனிதர்களை உண்மையாக நேர்மையாக பார்க்க முன்வருகிறோமா என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும், முகத்துக்கு நேராக ஒன்றும் முதுகுக்கு பின்னாக ஒன்றும், தலைக்கு மேல் ஒன்றும் காலுக்கு கீழ் ஒன்றுமாக நாம் எவ்வளவு முரண்பட்ட மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பொய் சொல்வதில் நாம் சளைப்பதே இல்லை, அது வேற விஷயம். ஆனால் உண்மையை பேசுவதில் நாம் அதிகமாக முன் வருவதே இல்லை. இதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். உண்மையும் நேர்மையும் எங்கு இருக்கிறதோ அங்கே கண்டிப்பாக உயர்வு இருக்கும். ஆனால் அந்த உயர்வு கொஞ்சம் மெதுவாகத்தான் இருக்கும், உடனடியாக இருக்காது. எவ்வாறு ஒரு அணையில் வந்து சிறுக சிறுக நீர் சேர்ந்து அந்த அணை நிரம்புகிறதோ அது ஆபத்தில்லாத ஒரு வளர்ச்சியாக மாறும். ஆனால் வெள்ளம் போல வந்து அணை நிரம்பும் பொழுது ஆபத்தை அறிவிக்கக்கூடிய விஷயமாக மாறும். உண்மையும் நேர்மையும் அப்படித்தான் சேர்த்து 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 பிறரையும் வாழ வைக்கும், நம்மையும் வாழ்விக்கும். அதற்காக நாமும் நேர்மையோடும் உண்மையோடும் இருந்து நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை அடைய முயற்சி செய்வோம். வாழ்க மகிழ்வுடன். ஒரு எளிமையான காயை பற்றி இன்று நாம் சிந்திப்போம். முட்டைகோஸ் மிக விலை குறைந்த குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். இது வந்து இலை காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அது இதழ் இதழா இருக்கிறதுனால கீரை சம்பந்தப்பட்ட ஒரு காய் தான் அது. இந்த கோஸ்ல வந்து எவ்வளவு சத்து இருக்குங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு உண்மை என்னன்னா, அதுல vitamin A, C and K இந்த மூணு விட்டமின் இருக்கு. விட்டமின் ஏ எதுக்கு தெரியும், சி எதுக்குன்னு தெரியும், கே எதுக்குன்னு தெரியும். எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அதிகரிக்கக்கூடிய விட்டமின்கள் தான். இந்த சத்துக்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய முட்டைகோஸை நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த முட்டைகோஸ் சாப்பிடும்போது புற்றுநோய், இதய நோய் இது ரெண்டுமே கட்டுப்படும்.
அதனுடைய தீவிரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும் முட்டைகோஸ் சாப்பிடும் பொழுது. ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொன்னால், முட்டைகோஸை வந்து அதிகமாக வேக வைக்கக்கூடாது. அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும். அதிகமாக வேக வைத்தால் அதனுடைய சத்து எல்லாம் வீணாக்கி போய்விடும். அதனால் ஒரு அளவுக்கு வேக வச்சு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்டாதான் கோஸ் பலன் தரும். பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் சமயம் இருக்கும், மெனோபாஸ் சமயம் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அவர்களுக்கு நிறைய இழப்புகள் இருக்கும். கால்சியம் சத்து இழ இழக்க வேண்டியிருக்கும், பாஸ்பரஸ் சத்துலாம் இழக்க வேண்டியிருக்கும். இவற்றையெல்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உணவு வந்து முட்டைக்கோஸ். அந்த கால் வலி, நரம்பு தளர்ச்சி, இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு உணவு முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸை வந்து சூப்பாக சாப்பிட்லாம், ஜூஸ் எடுத்து சாப்பிட்லாம். அதோடு சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சை கலந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பொரியல் பண்ணி சாப்பிடலாம், கூட்டு செய்து சாப்பிடலாம். இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது இந்த கோஸ் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய அமிலத்தன்மை, கொழுப்புத்தன்மையெல்லாம் அது கொஞ்சம் குறைத்து நம்முடைய உடலை பாதுகாக்கும், செரிமான சக்தியை அதிகரிக்கும். நம்முடைய முகம் பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கோஸில் ஃபேஷியல் கூட பண்ணலாம். அதை நிறைய எடுத்துக்குவோம். நம்முடைய எலும்பு வலுவாக இருக்கும் கோஸ் சாப்பிட்டீங்கன்னா. ஏன்னா அளவுக்கு அதிகமான கால்சியம் அதில் நிறைய இருக்கிறதுனால, விட்டமின் சி இருக்கிறதுனால. அதில் முட்டைகோஸ் மிகப்பெரிய சத்து நிறைந்த உணவு. அதிகமாக எடுத்துக்கொள்வோம். நாமும் நலமோடு வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன்.